ராணியக்கா, ராணியக்கா.
பாட்டி பத்மா.
ஆமாக்கா. ஏக்கா, நாங்கள் இன்னைக்கு எல்லாரும் கோயிலுக்கு போகிறோம்.
என்னடி திடீர்னு கோயிலுக்கு போறீங்க?
ஏக்கா, இன்னைக்கு சித்திரை ஒன்றாம் தேதி தமிழ் வருஷ பிறப்புல, அதுக்கு தாங்க கோயிலுக்கு போகிறோம்.
ஆமா, நம்ம தான் எல்லா வருஷமும் கோயிலுக்கு போவோமே. வீட்டுல உள்ள பிரச்சனையால சித்திரை வருஷ பிறப்புங்கிறதே மறந்துட்டேன் பாரு.
சரிக்கா, அதான் நான் வந்து ஞாபகப்படுத்திட்டேனே. என்னக்கா பிரச்சனை?
அதை நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்து சொல்றேன்டி.
சரிக்கா சரிக்கா, நேரமாகுது, எல்லாரும் கிளம்பி வாங்க சீக்கிரம். என் மாமியார்லாம் வராவல்ல?
வேற யாரெல்லாம் வராவ?
வெள்ளையம்மா வீட்டில் அவிய மூணு பேரும் வராவலாம்.
பெரியதர தம்பி வீட்டுல தானே இருக்காவ?
ஆமாக்கா, நம்மலாம் பொம்பளையில போகிறோம்ல, அவர் மட்டும் எங்கேருந்து வரேன்னு நினச்சிக்கிட்டு வரலன்ட்டாராம்.
ஏட்டி உன் புருஷனுக்கு லீவ் தானே, அவர் வராரா?
அவர் என்னைக்குக்கா என் கூட கோயிலுக்கு வந்தார்? கட்டாயமாக கல்யாண வீட்டுக்கெல்லாம் வரணுமேங்கிறதுக்காக வாராரு.
ஓ சரி சரி சரிடி, நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிக்கா, சீக்கிரமாக கிளம்புங்க என்ன, நேரமாக்கிறாதியே.
ஆ சரிடி. திவ்யா, சின்னக்குட்டி. அக்கா அம்மா வராங்கக்கா, அழாதக்கா. திவ்யா, சின்னக்குட்டி ரெண்டு பேரும் கிளம்புங்க. இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு, அதனால நம்ம எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம்.
ஏம்மா நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வரல.
ஏட்டி கோயிலுக்குலாம் வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது. பத்து நிமிஷத்துல வருவேன், பெரட்டு இருங்க ரெண்டு பேரும்.
சரிம்மா, கிளம்புறோம்.
அக்கா.
என்னடி?
நாம நாளைக்கு தான் கோயிலுக்கு போறதா சொன்னோம். அம்மா பாரு இன்னைக்கே கூப்பிடுறாங்க. நல்லதா போச்சு. நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் சாமி கிட்ட போய் சொல்லிட்டு வருவோம். நல்லதே நடக்கும்க்கா. வாக்கா கிளம்புவோம்.
ம் சரிடி. ஏக்கா, வரும்போது பாத்தியா எவ்வளோ கூட்டம் பாத்தியா கோயில்ல?
சித்திரை திருநாள் தமிழ் வருஷ பிறப்பு, அதனாலதான் இவ்வளவு கூட்டம். எல்லாரும் கும்பிட்டுக்கங்கடி. இந்த தமிழ் வருஷம் எல்லாத்துக்கும் நல்லா அமையணும்னு.
ஆ சரிம்மா.
ம் சரிம்மா. கடவுளே, இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு. இன்னையிலிருந்து எல்லா நாட்களும் எல்லாருக்கும் நல்லதாவே இருக்கணும். எல்லாருக்கும் நல்லதாவே நடக்கணும். எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா மக்களும் நல்லா வாழணும். எங்க வீட்டில் இருக்க பிரச்சனை எல்லாமே இல்லாம ஆக்குங்க. எங்க திவ்யாவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம். ஆனா திவ்யா விருப்பம் இல்லாம தான் சம்மதம் சொல்லியிருக்கா. என் பிள்ளை முழு சம்மதத்தோட தான் அவ கல்யாணம் நடக்கணும். என் புருஷன் பிள்ளைகளை நினைச்சு ரொம்ப பயப்படுதாரு. அவர் எதையும் நினைச்சு கவலைப்படக்கூடாது. அவர் தைரியமா இருக்கணும். எங்க வீட்டுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. என் பிள்ளை மனசுக்குள்ள யாரோ இருக்காங்க. அது யாருன்னு எனக்கு தெரியல, ஆனா உங்களுக்கு தெரியும். அது யாருன்னு எனக்கு காட்டுங்க. என் பிள்ளைக்கு பிடிச்சவனை தான் கல்யாணம் முடிக்கணும். அவ சந்தோஷமா வாழணும். அவ சந்தோஷம்தான் எங்களுக்கு முக்கியம். அதுக்கு நீங்க தான் அருள் புரியணும்.
இன்னைக்கு தமிழ் வருஷப்பிறப்பு. இந்த வருஷத்துல எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். எந்த பிரச்சனையும் இல்லாம எல்லா மக்களும் வாழணும். எங்க குடும்பத்திலையும் சந்தோஷத்தை தாங்க. என் மாமியாருக்கும் எனக்கும் சண்டை வரக்கூடாது. நாங்க எப்பவும் ஒற்றுமையா இருக்கணும். எங்க குடும்பத்துல யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாம பாத்துக்கோங்க. எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்க நீங்க தான் அருள் புரியணும்.
இன்னைக்கு தமிழ் நியூ இயர். இன்னையிலேருந்து எல்லா வீட்டுக்கும் சந்தோஷத்தை மட்டுமே கொடுங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. இப்போ தான் நான் ஒரு புது வாழ்க்கைக்குள்ளே வந்திருக்கேன். எங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் என் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக கொண்டு போகணும். அதுக்கு நீங்கள் தான் என் கூடவே இருந்து அருள் புரியணும்.
இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு. இந்த நாள்ல இருந்து எல்லா மக்களும் சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷத்தை எங்க குடும்பத்துக்கும் தாங்க. இவ்வளோ நாளாக என் மாமியாரை நான் புரிஞ்சிக்காம நடந்துக்கிட்டேன். ஆனால் எனக்கு இப்போதான் அவங்களோட அருமை எனக்கு புரிஞ்சுது. இப்போதான் நான் அவங்கள புரிஞ்சு நடந்துட்டு இருக்கேன். அதே போல் நான் எப்பவும் நடந்துக்கணும். என் மாமியாருக்கும் எனக்கும் எந்த ஒரு பிரிவோ சண்டையும் வந்துடக்கூடாது. எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் ஆகுது. சீக்கிரத்தில் ஒரு குழந்தைய தாங்க. நாங்களும் ஒரு குடும்பமாகணும். இது சீக்கிரமாக நடக்க நீங்கள் தான் அருள் புரியணும் சாமி. இன்னைக்கு தமிழ் நியூ இயர். நாங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். எங்கள் வீட்டில் எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது. என் அக்கா அந்த மாமாவை ரொம்ப லவ் பண்ணுறா. அவரை தான் அவள் கல்யாணம் பண்ணிக்கணும். ஏன்னா எனக்கு அவள் அழுறதை பார்க்க முடியலை. அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன பிரச்சனைனே தெரியலை. சாமி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே? சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிருங்க. எங்கள் அக்கா அழுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கணும், பேசணும். சீக்கிரத்தில் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சிருங்க சாமி.
கடவுளே, இன்னைக்கு தமிழ் நியூ இயர். எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் இந்த நாளில். இனி வர நாட்கள்லையும் அவங்க சந்தோஷமா இருக்கணும். அந்த சந்தோஷத்தை எங்கள் வீட்டுக்கும் தாங்க. எங்கள் அப்பாவும் அம்மாவும் என்ன நினச்சி ரொம்ப கவலைப்படுறாங்க. அவங்க கவலைப்படக்கூடாது. அந்த மாதிரி நானும் நடந்துக்கக்கூடாது. எங்கள் அப்பா அம்மா என் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்காங்க. அதை நான் வீணாக்கிடக்கூடாது. என் மனசுக்குள்ளே வந்த லவ் எனக்கும் என் தங்கச்சிக்கும் தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அது அப்படியே தெரியாமல் போட்டும், யாருக்குமே தெரிய வேண்டாம். எனக்கு வினோத்தும் வேண்டாம். அவனை நான் பார்க்கக்கூடாது, அவன்கிட்ட நான் பேசக்கூடாது. ஏன்னா அவன் என் வாழ்க்கையிலே இல்லை. என் வாழ்க்கையை விட்டு அவன் தூரமாக போயிட்டான். அவன் இனியும் வரவே கூடாது. அவனை நானும் நினைக்க வேண்டாம், அவனும் என்ன நினைக்க வேண்டாம். என்னை மறந்துட்டு அவன் சந்தோஷமாக இருக்கட்டும். எனக்கு ரிசல்ட்டு நல்லபடியாக வரணும். அதே போல் என் தங்கச்சிக்கும் நல்ல ரிசல்ட்டாக வரணும். எனக்கு படிப்பு தான் முக்கியம். இன்னும் ஒரு வருஷம் படிக்க வேண்டியிருக்கு. எனக்கு இப்போவே கல்யாணம் முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு வேண்டாம் அந்த கல்யாணம். அந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடுங்க. வினோத்தோட அம்மாவுக்கு கீழே விழுந்து அடிபட்டு ரொம்ப ரத்தம் போயிருச்சு. அவங்க நல்லா இருக்கணும். அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது. அன்னைக்கு ரம்யாக்கா கால் பண்ணும்போது நான் ஃபோன் அட்டன் பண்ணாமல் இருந்துட்டேன். அவங்க ரொம்ப மனசு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏற்கனவே அவங்க குழந்தை இல்லைன்னு நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இதில் நான் வேற எப்படி ஃபோன் எடுக்காமல் இருந்து கஷ்டப்படுத்திட்டேன் அவங்கள. அதனால் சீக்கிரமாக அவங்களுக்கு குழந்தைய கொடுங்க. எங்கள் வீட்டில் ராமகிருஷ்ணாவாலையும் வினோத்தாலையும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரையும் நல்லா வைங்க. என்ன திவ்யா, வேண்டதெல்லாம் முடிஞ்சிட்டா? ஆ ஆமாம் சித்தி. என்ன இவ்வளோ நேரம் வேண்டிட்டு இருந்த?
கட்டிக்க போறவன் நல்லவனா இருக்கணும்னு வேண்டி இருந்திருப்பா.
ஐயோ அப்படிலாம் இல்லை சித்தி, எக்ஸாம் எழுதியிருக்கேன்ல, அதான் நல்ல ரிசல்ட்டாக வரணும்னு வேண்டிட்டு இருந்தேன்.
ம் சரிடி, அங்கே போவோம் வாங்க.
ஏ ராமகிருஷ்ணா.
என்ன மம்மி?
என்னடா புதுசா என்னைய கோயிலுக்கு கூட்டு வந்திருக்க? அப்படி கோயிலுக்கு வர அளவுக்கு நீ ஒன்றும் நல்லவன் கிடையாது. என்ன இன்னைக்கு புதுசா கூட்டிட்டு வந்திருக்க? எதுவும் பிளான் வச்சிருக்கியா?
அப்படிலாம் இல்ல மம்மி, நான் திருந்திட்டேன்ல மம்மி.
அப்படியா? என் பிள்ளை திருந்திட்டானா? சந்தோஷமா இருக்குடா.
ஆமா மம்மி, என்னைய நம்பினதுக்கு ரொம்ப thanks mummy.
ஐயா இழிக்காத, நீ திருந்திட்டேன்னு சொன்ன பத்தியா? அத எவனாவது காதுல பூ வச்சுக்கிட்டு வருவான், அவன்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொல்லாத. நான் உன்னை பெத்தவா, எனக்கு தெரியும் உன்னை பத்தி.
வாயை பொழக்காதடா, எதுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன்னு சொல்லு.
மம்மி, இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்புல, அதான் முன்னாடியே பாட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்களே, வருஷ வருஷம் சித்திரை வருஷ பிறப்புக்கு வீட்டில் எல்லாரும் கோயிலுக்கு போவோம்னு சொல்லியிருக்காங்களே.
அதை நம்பிக்கிட்டா உதவி இன்னைக்கு நீ என்ன கூட்டிட்டு வந்த?
ஆமா மம்மி.
அவ்வளோ எங்க வர போறாளுவ நம்ம அன்னைக்கு கல்யாணத்துல கொடுத்த குடைச்சலுக்கு.
என்ன மம்மி பேசுற? என் அத்தைக்கு கோயில் தான் முதல்ல. அவ எந்த விசேஷம்னாலும் கோயிலுக்கு போயிடுவா. அதனால அவ அவ குடும்பத்தை கூட்டிட்டு கண்டிப்பா வருவான்னு எனக்கு தெரியும்.
வரலனா நம்ம அந்த பைத்தியக்காரங்க மாதிரி கோயிலே சுத்தி சுத்தி வரணுமால?
அதெல்லாம் அவ கண்டிப்பா வந்திருப்பா.
பாக்கேன் அவ வந்திருக்காளா என்னன்னு.
ஏ அருண், ஓடாத, நின்னு.
அருண் அருண்
ஏல ஒரு பக்கம் நில்லுங்க, எங்க ஓடி கிளம்பிய? பாட்டி, அம்மா வந்துட்டாங்கன்னு தானே உடனே. கோயிலெல்லாம் காங்கலன்னு தேட முடியாது, ஒரு பக்கம் இருங்க.
அத்தை, பிள்ளைகள் ரொம்ப சேர பண்ணுதுவளோ?
அவன் என்ன அங்க பார்த்து ஓடினான், அவளை பிடிச்சு கொண்டு வந்து விட்டுருக்கேன், இவன் ஓடுவான். நான் எங்க பிடிக்க முடியுது? வயதான காலத்துல நான் அங்க எங்க அலைய முடியுதா? பிள்ளைகளை வச்சுக்கோ பத்மா, கூட்டிட்டு போ.
சரி அத்தா, நான் கூட்டிட்டு போறேன். ஷாலுங்க ஓடியா. திவ்யா. ஆ சொல்லுங்க சித்தி. கொஞ்சம் அந்த ஷாலுவையும் அருணையும் அந்த யானை இருக்க இடத்து வரைக்கும் கூட்டு போயிட்டு வாமா. ரொம்ப சேர பண்ணுதுவோ பாத்துக்க. அவியல ஒரு இடத்துல இருக்க விட மாட்டேன்ட்டு போலாம். அதுவும் சரிதான் பத்மா, அவிய அந்த வயசுல எங்க போய் ஓடி போய் பிடிப்பாவ. அதான்க்கா நான் கூட்டிட்டு வந்துட்டேன். சித்தியும் இதுவரை கூட்டிட்டு போயிட்டு வாமா. ஆ சரி சித்தி. காவியா நீயும் வா.
ஆ சரிக்கா.
ஷாலு அருண் அக்கா கிட்ட போங்க, போய் யானையெல்லாம் பார்த்துட்டு வாங்க.
ம் சரிம்மா.
திவ்யா வரா. இன்னைக்கு தமிழ் நியூ இயருங்கிறதுனால வந்திருப்பாவளா இருக்கும். திவ்யா, என்னை மன்னிச்சிருடி. எனக்கு இப்பவும் உன் முன்னாடி வரதுக்கு எனக்கு தைரியம் இல்லை. நான் வந்தா நீ எப்படி ரியாக்ட் பண்ணுவியோன்னு நினச்சி தான் நான் பயப்படுறேன்.
காவியா ஷாலு ஓடுறா பாரு, போய் பிடிடி.
ஏ ஷாலு, ஷாலு அப்படிலாம் ஓடக்கூடாது. ஏ குளத்துக்கு எதுக்கு போற? அதெல்லாம் போக கூடாது, வா போவோம்.
ஏ காவியா அவளை பிடிடி.
அக்கா அவ போயிட்டே இருந்தா நான் என்னக்கா பண்ணுவேன்? ஷாலு என்ன அந்த மாமா மாதிரியே இருக்கு.
ஐயோ, காவியா பார்க்குறா.
அக்கா கிட்ட போய் சொல்லுவோம்.
நாம கிளம்பிடுவோம்.
அக்கா இங்க வா.
என்னடி எது கூப்பிட்ட?
அக்கா அந்த தூணுக்கு பின்னாடி அந்த மாமா மாதிரி நினைச்சுக்கா.
என்ன காவியா சொல்ற?
ஆமாக்கா, எனக்கு அவர் மாதிரி தான் தெரிஞ்சது. வாக்கா பாப்போம்.
ஆ சரி. என்னடி இங்க யாரையும் காணும்?
அக்கா நான் இங்க தான்க்கா பார்த்தேன்.
நீ அந்த நினப்புல இருந்திருப்ப, அதான் அவர் மாதிரி தெரிஞ்சிருக்கும் உனக்கு.
அக்கா நான் எங்க அவரை நினைக்க போறேன்? நீ தான் நினைப்ப.
நானும் ஏண்டி நினைக்க போறேன்?
அக்கா அந்த மாமா வேஷ்டி சட்டை போட்டிருந்தாருக்கா, அவர் மாதிரி தான் தெரிஞ்சது எனக்கு.
என்னடி சொல்ற, உண்மையாவா?
ஆமாக்கா, ஒருவேளை நான் பார்த்ததை அவர் பார்த்துட்டாரோ என்னமோ, அதனால அவர் போயிருக்கலாம்ல.
இருக்கலாம் காவியா. சில பேருக்கு நேரில் வர தைரியம் இல்லாமல் ஒளிஞ்சுதான் நின்று பார்ப்பாங்க காவியா. ஏன்னா அவங்க மேலே தப்பு இருக்கு பத்தியா, அதனால அவங்க நேர்லலாம் வரமாட்டாங்க. சரி வா, நாம ஏன் இங்கே நிற்கணும்? நாம ஏன் தேவையில்லாத அவங்கள தேடிக்கிட்டு போவோம் வா.
ஏன்க்கா அப்படி சொல்லுத? அந்த மாமா நல்ல மாமா தானக்கா? உங்ககிட்ட இன்னை வரைக்கும் அவர் நம்பர் கூட வாங்கல. அப்போ அவர் நல்ல மாமா தானக்கா?
என்ன காவியா சொல்ற? நம்பர் வாங்கல அப்படிங்கிறதுக்காக அவர் நல்ல மாமாவாயிருவாரா காவியா? என் மனசை புரிஞ்சுக்க தெரியலையே அவருக்கு. பின்ன அவர் எப்படி நல்ல மாமாவா இருக்க முடியும்? என் மனசை காயப்படுத்தின அவரை நான் என்னைக்கும் மன்னிக்க மாட்டேன்.
அப்படி சொல்லாதக்கா, பாவம்க்கா அந்த மாமா. நீ அவரை இங்க மிஸ் பண்ற மாதிரி அவரும் உன்னை மிஸ் பண்ணலாலாக்கா? ஏங்கா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற?
உனக்கு தெரியாது காவியா, அன்னைக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த வழியில தாண்டி நான் பேசுறேன். அவரை நான் வெறுத்துட்டேன்டி. அவர் எனக்கு வேண்டாம் காவியா.
அக்கா ஏங்கா இவ்வளவு சத்தமா பேசுற? யாருக்காவது கேட்டுற போதுக்கா.
கேட்கட்டும்னு தானே காவியா நான் சொல்றேன். யாருக்கு கேட்கணுமோ அவங்களுக்கு நல்லாவே கேட்டிருக்கும்.
ஏங்கா அப்படி சொல்ற?
அவங்க என் லைஃப்ல இல்லை காவியா. பின்ன அவங்கள நம்ம ஏன் பார்க்கணும்? வா போவோம், அம்மா தேடுவாங்க.
சரிக்கா.
என்னை மன்னிச்சிரு திவ்யா. நான் உன்னை இன்னைக்கு கோயிலில் பார்ப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் நீ வந்த, எனக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆனால் நீ இப்போ பேசிட்டு போகிறது என்னைய ஒரேடியாக கொன்று போட்டுட்டு போகிற மாதிரி இருக்குது. நான் எதுவும் வேணும்னு செய்யலைன்னு நான் உனக்கு எப்படி புரிய வைப்பேன்? நீ அன்னைக்கு எவ்வளோ பாடுபட்டிருப்பேன்னு எனக்கு புரியுது. நீ சொல்லலைனாலும் எனக்கு புரிஞ்சுதுடி. ஆனால் அதுக்கு நீ என் லைஃப்லேயே இல்லைன்னு சொல்லிட்டு போறியடி. அது தாண்டி என்னால் தாங்கிக்கிடவே முடியலை. நான் இப்போ என்னடி செய்வேன்? நீ இல்லைன்னா நான் எப்படி வாழுவேன்? நான் இப்போ என்னடி பண்ண போகிறேன்? நான் எப்படிடி உன் கூட சேர போகிறேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. நான் யார்கிட்ட போய் என்ன ஹெல்ப் கேட்பேன்? கடவுளே, எனக்கு ஒரு வழி காட்டுங்க.
எங்கெல்லாம் வந்திருக்காளுவ?
பொறுமையா இரு மம்மி. கோயில் உள்ள இப்போ தானே என்ட்ரி அடிச்சிருக்கோம். உடனே பார்க்கணுங்கிறிய உன் மருமவளை.
ஆ, மருமகளை பார்க்கணும்னு தான் ஆசைப்பட்டு வந்திருக்கேன்.
எனக்கு உன்னை பத்தி தெரியாதா மம்மி? உனக்கும் தான் மருமவ மேல பாசம் இருக்க, ஏன் இப்படி நடிக்க?
ஆமாம், பாசம் கொட்டி கிடக்கு. பேரழகி நினச்சிட்டு இருக்க அவ ஒரு முதவி, அந்த பேரழகியை பார்க்கணும்னு வந்திருக்கா இந்த முதவி. என்னத்த சொல்ல, நமக்கோ சொத்து தேவைப்படுது.
ஏ மம்மி, அங்க நிக்கிற மாதிரி இருக்கு, வா வா வா.
இன்னும் எங்கெல்லாம் தெரு தெருவா இழுத்துட்டு அலைய போறானோ தெரியலையே. எங்கடா பாத்தியா?
அவ மாதிரி தான் மம்மி போனா, அதனாலதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
அவ்வளோலாம் வந்திருக்க மாட்டாளோல.
என் மனசு சொல்லுது மம்மி, அவ இங்கதான் எங்கேயோ இருக்கான்னு.
என்ன இளவு மனசோ உனக்கு. சரி, நாங்க நிக்கேன், நீ போய் தேடு போ. என்னாலலாம் அலைய முடியாது.
மம்மி அப்படி சொல்லாத மம்மி. நீ அந்த சைடு போய் தேடு, நான் இந்த சைடு போய் தேடுதேன்.
போய் தொலை, தேடி தொலைதேன்.
Okay mummy. இவன் இங்கேயும் வந்திருக்கானா? அப்போ அவ தான் வர சொல்லியிருக்கணும். காதல் பண்றாங்களா? காதல். உங்க காதலை என்னைக்கு நான் ஒண்ணு சேர விட மாட்டேன்டா.
ஏ ராமகிருஷ்ணா, ஏ ராமகிருஷ்ணா, ஏ ராமகிருஷ்ணா, அங்க என்னால பாத்துட்டு நிக்க?
நீ என்ன பரபரப்பா வந்திருக்க?
ஏல, நீ சொன்னது சரிதான்ல. உன் அத்தை, என் அம்மா, என் பெரியம்மா ரெண்டு பேரு, மருமக்கமாரு, மாவான்னு எல்லாரும் வந்திருக்காவளே.
அப்படியா? எங்க நிக்காவ?
அண்ணா அங்கதான் நிக்காளுவ. ராமகிருஷ்ணா அவசரப்படாத, நம்ம மேல ஏற்கனவே கோவத்துல இருக்காளுவ. நீ ஏதாவது வம்பு பண்ண பொம்பளை எல்லாம் சேர்ந்து அடிச்சு விடுவாளுவ. அதனால வாழை சுருட்டிக்கிட்டே இரு. நமக்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும், அப்போ உள்ள பூந்துருவோம். இப்போ அடக்கி வாசி, பார்த்தாலும் கவனிக்காத மாதிரி இருந்துக்கோ.
அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்ல. திவ்யா வந்திருக்காள பாத்தியா?
ஆமால, அவளும் வந்திருக்கா.
அப்ப நான் அவகிட்ட போறேன்.
ஏ கூறுகட்ட நாயே,
என்ன மம்மி, என்ன ஒன்னையும் செய்ய விட மாட்டேங்க. அவ வந்திருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் என்னால எப்படி சும்மா நிக்க முடியும்? எனக்கு அவளை பார்க்கணும், அவகிட்ட போகணும், பேசணும்.
நான் இவ்வளவு சொல்றதும் கேட்க மாட்டேங்கிற. அடிச்சு புடுவாளோல. அன்னைக்கு காலேஜ்ல ஒருத்திக்கிட்ட தான் அடி வாங்கினேன். இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்க பொம்பளைகிட்ட அடி வாங்கினேன்னு பாக்கியோ?
சரி, நான் போறேன் வெளியே.
இல்ல சாமி கும்பிடுன்னு தானே வந்தேன்.
நீ கும்பிட்டுட்டு வா, நான் பார்க்க வந்த சாமியே வேற.
சொன்ன உடனே கோவத்தை பாரு அவனுக்கு. என்ன பெரிய பொண்ணு, மறுபடியும் போயிட்டு வந்தாச்சா?
ஆமாக்கா, நேத்தே வந்தாச்சு.
கூட ரெண்டு நாள் இருந்துட்டு வர வேண்டியதானே? அம்மா அப்பாவை விடுறதுக்கு மனசு இல்லாமலாம் அன்னைக்கு இருந்தேன்.
இருக்கணும்னு தான்க்கா நினைச்சேன். ஆனா சித்திரை வருஷப்பிறப்பு வந்துட்டுல, அதான் முத நாளே அம்மா அப்பா அனுப்பி வச்சுட்டாவ, வருஷப்பிறப்பு வருது அப்படின்னு. பிறகு எனக்கு வேற நாத்துவையும் அத்தையும் பார்க்காம இருக்க முடியல.
என்ன நாத்துவ பார்க்க முடியலன்னு இப்படி வருத்தப்படுதே? அவ அவ புருஷன் வீட்டுக்கு போக வேண்டாமாங்க.
அவ போற வரைக்காவது அவ கூட இருப்போமேன்னு தான்க்கா வந்துட்டேன்.
என் நாத்து, இப்படி ஒரு அண்ணியா உனக்கு? ஆமா, நீ எனக்கு அவங்க ஃப்ரெண்டு மாதிரி. நம்ம நாத்து கொடுத்து வச்சவா.
ஏக்கா கண்ணு வைக்காதீங்கக்கா.
சரிம்மா, நாங்களாம் கண்ணு வைக்கல, நீங்க நல்லா இருக்கணும், எப்பவும் இப்படியே இருங்க.
பத்மா, உன் பிள்ளையில கூட்டிட்டு போனாலே ஏன் அவளை காணுமே?
அவ வந்துருவாக்கா, அவாட்ட தானே விட்டுருக்கு, என்ன பயம்? அவளை என்ன பாடுபடுத்துதுவளோ அதுவ. பிள்ளைகளு ஒரு இடத்துல இருப்பே கிடையாது, ஒரே ஓட்டம் தான். இடம் கிடைச்சு போச்சு அப்படின்னு ஒரே ஓட்டம் தான். பிற என் மாமியார் சொல்றது சரிதானே? இதுவும் ஓடுற ஓட்டத்துக்கு அவைய பிடிக்க முடியுமா? அதுக்கு தான் நீ நல்லா இருப்பா, அதுவளை கூட்டிட்டு போயிரு அப்படின்ட்டாவ. ஏக்கா.
ஆ சொல்லு பத்மா.
உன் மவா மூஞ்சில கிளையே இல்லாம இருக்காளே, என்னக்கா ஆச்சு அவளுக்கு?
அன்னைக்கு அந்த பொம்பளை கீழே விழுந்து அடிபட்டுட்டு நாளாடி.
ஆமா.
அன்னையில இருந்து அவ அப்படி தாண்டி இருக்கா. எப்ப பார்த்தாலும் ரூம்லயே கிடக்கா, யாருக்கிட்டையும் எந்த பேச்சும் கிடையாது. என்னதான் சின்னதா ஏதாவது கேட்டானா கூட உடனே அழுதுறதா பாத்துக்க. ஏன் அழுதுன்னு கேட்டா அவங்க ரத்தத்தை பார்த்ததுல இருந்து எனக்கு பயமா இருக்குங்க. என்னடி சொல்ல முடியும், வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கா பாத்துக்க. கோயிலுக்கு கூப்பிட்டா கூட வர மாட்டேன்னா, இருந்தாலும் அவளுக்கு டைம் இழுத்துட்டு வந்திருக்கேன்.
என்னது ரத்தத்தை பார்த்து பயந்தாளா? ரத்தத்தை பார்த்து பயந்தாவளா ரத்தம் கொடுத்துட்டு வந்தா? பொய் சொல்லியிருக்கா. ரத்தம் கொடுத்ததே மறைச்சிட்டால அம்மா அப்பா கிட்ட இருந்து. பெருமையான விஷயம்தான் உதவி செஞ்சுட்டு சொல்லாம இருக்கிறது. இந்த காலத்துல உதவி செஞ்சுட்டு நான் தான் உதவி செஞ்சேன் நான் தான் உதவி செஞ்சேன்னுட்டு விளம்பரம் தேடுற இந்த காலத்துல இவ ரத்தத்தை கொடுத்துட்டு யாருக்கிட்டையும் சொல்லாம அமுக்குளி மாதிரி இருந்துக்கிட்டால பெரிய விஷயம்தான்.
யார்கிட்ட நீ பேசிட்டு இருக்கீங்க?
என்கிட்ட நானே பேசிட்டு இருக்கேன் நாத்து.
ஏன் நீ தனியா பேசிட்டு இருக்கீங்க? நான் தான் இருக்கேன்ல, என்கிட்ட பேச வேண்டியதானே?
சரி நாத்து, இனிமே உன்கிட்டே பேசுறேன்.
செல்லத்தாயி, நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு நேரம் தான் கோயிலுக்கு வரோன்னே. இருந்தாலும் இந்த சித்திரை வருஷ பிறப்பு தான் வரோம். இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு நேரமாவது வர்றதுக்கு நமக்கு நேரம் கிடச்சிதே, வர முடிஞ்சுதே. வயசானவொடனே வர முடியல பார்த்தியா?
ஆமா வெள்ளையம்மா, என்ன செய்ய, வயசானோன்னா ஒரு பக்கமும் போகிறதும் இல்லை வரதும் இல்லாமல் இருக்கும். கோயிலில் கூட்டத்தை பற்றியா என்ன கூட்டம், வருஷ பிறப்புல, அதனால தான் இவ்வளோ கூட்டம். எனக்கு இந்த கூட்டத்துலலாம் எனக்கு நிற்க முடியல பார்த்துக்கா. எப்படா வீட்டுக்கு போகணும்னு இருக்கு, இவ்வளோ எப்போ வருவாழ்வான்னு இருக்கு பார்த்துக்கா. எரிச்சலாக இருக்கு. என்ன செய்ய, கோயிலுக்கு வந்து இப்படிலாம் சொல்லக்கூடாது. எனக்கு நிற்க முடியலை. இந்த ஆயிரங்கால் மண்டபத்தை சுற்றிட்டு வரேன்னு ஆளுவேன், இன்னும் வர காங்கலை. நம்ம நின்று நின்று கால்லாம் வலிக்கன்னு.
எவ்வளோ நேரம் ஆச்சு? வீட்டுக்கு போகணும்னு நினப்ப வேண்டாமாங்க. பிள்ளைகளை கூட்டிட்டு வந்தாச்சுன்னா போதும், அங்கே இங்கேயும் அலையாடுவாளோ பாட்டுக்கு.
வருஷத்தில் ஒரு நாள் வாரம் புள்ளிகளை வச்சுட்டு அங்கே இங்கேயும் சுற்றி பார்த்துட்டு வரட்டுமே, நம்ம ஒரு பக்கம் உட்காருவா. நீ கொஞ்ச நேரம் வைக்க முடிஞ்சதா அந்த புள்ளிகளை ஓடி ஓடி பிடிக்க வேண்டியதாக இருந்துச்சு. அவள் என்ன பாடுபடுதாளோ.
ஆமாம், அதுவும் சரிதான். செல்லத்தாயி, என்ன சத்தம் கடாம நிற்க? நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு நிற்க. நீங்கள் தான் பேசிக்கிட்டு இருக்கல, அப்புறம் நான் என்னத்தை பேச? அதை கேட்டுக்கிட்டு தான் நிற்கேன். நீங்கள் பேசுறது கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். என்ன வெள்ளையம்மா, மவனும் மருமகளும் மறுபடியும் போயிட்டு வந்துட்டாவளா?
ஆமாம், நேற்றே வந்தாவ.
அரிசி பெட்டிலாம் போட்டாவளா?
அதெல்லாம் போட்டாவ, அரிசி பெட்டிலாம் போட்டாவ.
பலகாரம் கொடுத்து விட்டாவளா? என்ன அரிசி பெட்டி மட்டும்தானா?
அதெல்லாம் கொடுத்துருக்காவ கொடுத்துருக்காவ.
என்ன செல்லத்தாயி, ரொம்ப நேரமாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தியே என்ன?
ஆமாம் செல்லத்தாயி, நானும் கேட்கணுன்ட்டு இருந்தேன். என்ன வீட்டில் எதுவும் பிரச்சனையா? ரொம்ப நேரம் சாமி கும்பிட்டேன்.
மவளோட சேரணும்னு நினச்சி சாமி கும்பிட்டுருப்பா. அதுவும் தான், இன்னும் நிறைய விஷயம் இருக்கு. எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சாமி கும்பிட்டேன். ஏன் வார ஆள்வலன்னு பாருங்க, போவோம். நேரம் ஆயிட்டேன்னு வீட்டுக்கு போக வேண்டாமாங்க. நின்று நின்று கால் வலிக்கு. கால் வலிச்சு அங்கே வந்து போய் உட்காருங்க வா. இங்கே ஏன் நின்றுக்கிட்டு இருப்போம், அங்கே போய் உட்காருங்க வாங்க.
அண்ணன் வந்துட்டாளுவ, போவோம் வாங்க.
ஓ, எல்லாரும் கிளம்பியாச்சா?
அம்மா, அந்த சடமாட்டி கடையில போய் நாங்கள் சடமாட்டி வாங்கிட்டு வரோம். ஏன் வீட்டில் இருக்க சடமாட்டி பார்த்தா தாங்க? விடுக்கா போட்டும், இங்க வந்தாதானே நம்ம சடமாட்டி வாங்குதோம்.
சரி போயிட்டு வாடி, காவியாவையும் கூட்டு போ.
ஆ சரிம்மா. காவியா வா போலாம்.
ம் சரிக்கா.
ஏக்கா, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், இருட்டு கடையில் போய் அல்வா வாங்கிட்டு வந்துருவோம்.
ம் சரி டி.
சரி, நமக்கு என்ன இங்க வேலை? அத்தை மாதிரி எல்லாரும் சேர்ந்து இருட்டு கடையில போய் அல்வா வாங்கட்டும். நாம திவ்யாவை பார்க்க போவோம். அவ தானே எனக்கு அல்வா இப்போ.
எங்க அம்மா எங்க நீ?
அண்ணா பாத்திர கடைக்கிட்ட போயிட்டு இருக்காவல்ல.
ஆமா, பெரியம்மா எல்லாரும் இருக்காவல்லாமே. அம்மா தனியா போறாளோன்னு நினைச்சேன்.
என் பொண்டாட்டிக்கு பாவாடை தாவணி அப்படிதான் பொருத்தமா இருக்கு. என்ன அழகா இருக்கா ஐயா. சரி, என்ன தூரமாவே நின்று பார்த்துட்டு இருக்கோம், பக்கத்துல போவோம்.
அந்த செயின் எவ்வளோ?
திவ்யா, உன் மாமா வந்துட்டேன். என்ன திவ்யா ஷாப்பிங்கா? என்ன வேணும்னு கேளு, மாமா வாங்கி தரேன். இந்த கடையை கூட வாங்கி தருவோம் உனக்காக இந்த மாமன்.
காவியா வாடி போயிடலாம்.
ஓய், எங்க போயிடலாம்? உனக்காக நான் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நீ நீ கண்டிப்பா வருவான்னு தெரிஞ்சுதானே வந்திருக்கேன். போயிடலாங்கிற?
அக்கா வாக்கா போயிடலாம்.
ஹே ஹே, போவிடுறதுக்காடி இவ்வளவு தூரத்துல இருந்து நான் வந்திருக்கேன். என்னடி காதலா? கோயில் உள்ள பார்த்தேன், அவனும் வந்திருக்கான். நீ ஃபோன் பண்ணி தானே அவனை வர வச்சிருக்க. நீ சொல்லாம அவன் வந்திருப்பான். காதல் பண்றீங்க என்ன காதல்? உங்க ரெண்டு பேரையும் நான் சேர விட்டுருவேனா? நல்ல மாதிரி உன் வீட்டுல நடிக்கான் தானே? எல்லாம் உனக்காக தானே தெரியும்.
உங்க அப்பனும் உங்க அம்மைக்கும் இதெல்லாம் தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனா எனக்கு தெரியும் அவன் உனக்காக தான் இப்படி நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு. நீ வர சொல்லாமையாடி அன்னைக்கு அவன் உன் வீட்டுக்கு வந்தான். இன்னைக்கு அவன் கோயிலுக்கு வந்திருக்கான். அன்னைக்கு கல்யாணத்துக்கும் வந்திருக்கான். கேட்டதுக்கு உங்க அப்பா ஏண்டுகிட்டு வரான், அவனோட அக்கா கல்யாணத்துக்கு அவன் வரமாட்டான். நானு என்னடி மொத்த குடும்பமும் சேர்ந்து நடிக்கிறீங்களா என்கிட்ட? அவ்வளவு சீக்கிரம் உன்னை விட மாட்டேன். எவனாவது குறுக்க வந்தான் வெட்டி போட்டு உன்னைய தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். உனக்காக மாமா எவ்வளவு எல்லாம் மாறி இருக்கேன்னு உனக்கு தெரியுமாடி? இப்போ நான் குடிக்கிறது கிடையாது. ரைஸ் மில்ல ஒரு நல்ல வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு கோயிலுக்கு வந்திருக்கேன். யாருக்காக? உனக்காக. நீ என்னடானா இன்னொருத்தனை லவ் பண்ணிட்டு சுத்திட்டு திரியுத. விடுவானா நான்? உங்க அப்பனை வெட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல அவனை வெட்டுறேன்டி. ஏன் திவ்யாவை என்கிட்ட இருந்தே ஆட்டை போடணும்னு நினைக்காம பாரு. கோயிலுக்குள்ள தானே இருக்கான், வெளியே வரட்டும் அவன்.
வாக்கா போயிருவோம், அம்மாட்ட போய் சொல்லுவோம்.
ஏய் வாண்டு, உங்க அக்காவை கூட்டிட்டு போறதுல இருக்க, உங்க அக்காவை கெட்டிக்க போறதே நான் தான். எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணுங்கிற எண்ணம் உனக்கு கிடையாது. அவளை கூட்டிட்டு போறதுல இருக்க.
நீ எங்க அக்காவை கட்டிக்க போற?
பின்ன வேற யாரு?
நீயே படிக்காதவன், உன்னைய எப்படி எங்க அக்கா கட்டிப்பா?
ஏய் என்னடி வாய் ஓவரா பேசுற?
எங்க அப்பா வெட்டி போட்டுட்டு எங்க அக்காவை தூக்கிட்டு போயிருவாங்க.
ஓ, உங்க அப்பனை வெட்டிடுவேங்கிற பயம் தானே உனக்கு? சரிம்மா, நான் அதெல்லாம் செய்யல. உங்க அக்காவை நான் இப்பவே தூக்கிட்டு போயிடுறேன்.
தூக்கிட்டு போயிருவியாடா நீ? உன் காலை வெட்டிடுவேன்.
நானும் சின்ன பிள்ளைன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். வாடா போடா நான் பேசுற நீ.
இருடா, எங்க அம்மாவை கூப்பிடுறேனா. எங்க அம்மா சித்தி எல்லாம் வந்திருக்காவ, வந்து உன்னை அடிச்சே கொல்லட்டும். இப்போவே போறேன் கூப்பிட.
காவியா வேண்டாம், அம்மாவை கூப்பிட வேண்டாம், அம்மாக்கு எதுவும் தெரிய வேண்டாம்.
அந்த பயம் இருக்கட்டும்.
என்னது பயந்துட்டு போறோமா? பிரச்சனை வேண்டாமே தான் போயிட்டு இருக்கோம். நான் அழுத உடனே பயந்துட்டேன்னு நினைச்சியா? உனக்கு பயந்துட்டு இருந்த திவ்யாலாம் செத்து போயிட்டா.
ஓ, காதல் வந்துட்டுல, அப்பு தைரியமா தானே பேசுவ?
ஆமாடா, இப்ப என்ன செய்ய போற?
என்னடி இவ்வளவு நேரம் பேசாதவ இப்ப பேசுற? அவன் வந்துட்டானா? பின்னாடி நிக்காங்கிற தைரியத்துல பேசுறியா?
ஆமாண்டா, அங்க பாருடா. வா காவியா, ஓடிடுவோம்.
ஆ சரிக்கா.